Hi to all, welcome to Sara's Kitchen Kathaigal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை பக்கோடா தொக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம பக்கோடா போட போகும்போதே அதுலேயே சில கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதனால் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இதில் கடுகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையும் போட்டு அது பொரிஞ்சு வர அளவுக்கு வச்சுக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா லைட் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் இதை நல்லாவே வணக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வணங்கி இந்த மாதிரி வணங்கினா போதும். இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியில் அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 கலர் கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக உப்பை வந்து தூவிக்கலாங்க. அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வேகும். ஸோ இதை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அதோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஹோம்மேடு தாங்க, தாராளமாக போடலாம். போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதோட நம்ம மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம அதில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கிளறுனா போதும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு கலந்துக்கிட்டால் போதும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நான் இன்றைக்கி என்னோடய ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும். இந்த அளவுக்கு கொதித்து வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டை, நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்திருக்கேன். ஸோ 4 முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. இது கிளறும் ஒரே ஒரு மாதிரி திக்காக ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு திக்காக ஆன உடனே இதில் நம்ம பக்கோடா, ஆனியன் பக்கோடாங்க இன்றைக்கி, அந்த ஆனியன் பக்கோடாவை இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டோம்னாலே போதுங்க. சுவையான முட்டை பக்கோடா தொக்கு ரெடி. இதை வந்து சப்பாத்தி, ரச சாதம், இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் யோசிப்பீங்க, என்ன கறிவேப்பிலையே இவங்க போடலை அப்படின்ட்டு. நம்ம போட வேண்டியதெல்லாம் இல்லைங்க. ஏன்னா நம்ம பக்கோடாலே நிறைய கறிவேப்பிலை இருக்கும். ஸோ அதனால் போட வேண்டியதில்லை. இதை செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரோட என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நாள் உள்ளவங்களுக்கும் திருமணம் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த லைக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானுங்க எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலியோட இந்த டிஷ்ஷை என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.